Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். மாடியில் செடி வளர்க்கணுமா அப்படிங்கிற லாங் வீடியோ செப்டம்பர் 12ஆம் தேதி, ஆமாங்க, ஒரு 13 நாளைக்கு முன்னாடி நான் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். அதில் ஒரு க்ரோ பேக்கில் செடி வளர்க்குறப்ப என்ன மாதிரி நம்ம பயிரிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இந்த வெந்தயம் வந்து பயிரிட்டுட்டு இதில் மஞ்சள் கிழங்குகளும் நட்டிருந்தேன். கரெக்டாக 13 நாள் தாங்க. நான் வந்துட்டு ஒரு மஞ்சள் கிழங்கு வளர 30 நாள் வரைக்கும் ஆகும்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், நான் நட்ட வெந்தயமும் ஜம்முன்னு முளைச்சி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இவ்வளோ பெருசு, இன்னும் ஒரு ஜான் சொல்ல முடியாது, ஒரு விரல் வளர்ந்தது இந்த வெந்தயத்தை நான் ஹார்வெஸ்ட் பண்ணிடுவேன். இங்கே பாருங்கள், அவங்களோட சேர்ந்து மஞ்சள் கிழங்குகளும் முளைச்சி வந்துருச்சு. இங்கே ஒன்று இருக்குங்களா? இங்கே பாருங்கள், வா, சூப்பராக இருக்கு இல்லைங்களா? நமக்கு கீரையும் கிடச்சிரும், மஞ்சள் கிழங்கும் முளைச்சி வந்துருச்சு, இந்த மண்ணும் வளமாயிரும். பிடிச்சிருக்குங்களா? ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மஞ்சள் கிழங்குல பிடுங்கி நடும் பொழுது எந்த மாதிரி மண்கலவை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற லாங் வீடியோக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. Thank you.
Subscribe, bell button click பண்ணுங்க.